ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ரெண்டாம் திருமொழியின் பத்தாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் எல்லோரும் மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன். ஏற்கனவே பெரியாழ்வார் யசோதை கேட்டுக்கொண்டபடி ரெண்டு மார்பகத்திலும் மாறி மாறி பால் பருகினான். அத்தோடு போதாது, இன்னும் விளையாட போகிறாயா, மீண்டும் ஒரு முறை பால் பருகணும்னா அதற்கும் பருகிட்டான். இப்ப நிறைவா ஒரே ஒரு பிரார்த்தனை பெரியாழ்வார் யசோதைக்கு மிச்சம் இருக்கு. அது என்னன்னா, ஏற்கனவே கிருஷ்ணனை வந்து கட்டி அணைச்சுக்கவா, அச்சோ அச்சோ அப்படின்னு கூப்பிட்டா இல்லையா, அந்த பதிகம் உங்களுக்கே நினைவு இருக்கும். அந்த அச்சோ அச்சோன்னு கூப்பிடும் போது கிருஷ்ணன் பக்கத்திலேருந்து கட்டிக்கிறத விட அங்கேருந்து ஓடி வந்து நம்மை நோக்கி ஓடி வந்து ஆற தழுவிண்டான்னா அது ஒரு தனி ஆனந்தம் தானே. அது போல இப்ப பத்தாம் பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை ஒரு பிரார்த்தனைய பகவான் திருவடி வாரத்துல முன்வைக்கிறாள். என்ன பிரார்த்தனைன்னா, ஏ குட்டி கிருஷ்ணா, நீ என்னை நோக்கி அப்படியே ஓடி வரணும்டா, ஓடி வந்து என் மடியில ஏறி உட்கார்ந்து என் மார்பகத்தில் இருந்து பாலை பருகணும். இதுவரை சாமான்யமா மடியில ஏறி உட்கார்ந்த பால் பருகின, தூக்கத்திலேருந்து எழுப்பின, உட்கார வச்சேன், பால் ஊட்டின, அது மட்டும் போராது, அதுவும் ஆனந்தம் தான். அதை விட பேரானந்தம் என்னை நோக்கி ஆசையா ஓடி வரணும், ஓடி வந்து பால் பருகணும். அவன் ஓடி வரும்போது எப்படி இருக்கும்னா, பகவானுக்கு தனியா வாத்தியமே வாசிக்க வேண்டாமா, அவனுடைய சலங்கை ஒலி இருக்கே அதுவே வாத்தியம் போல இருக்குமா. அம்மா அம்மா அப்படின்னு கூட்டுன்னு வரானே அதுவே பாட்டு பாடுவது போல் இருக்குமா. அவன் நடந்து வரானே அதுவே இந்த சலங்கை ஒலிக்கும் பாட்டுக்கும் ஏற்ற ஒரு நடனம் போல அசைந்து அசைந்து நடந்து வருவானா. அவனுக்கு தனியா ஆபரணமே வேண்டாம். அவன் தொப்புள்ளேந்து உந்தி தாமரையில பிரம்மாவை படைச்சானே, உந்தி தாமரையே ஆபரணம். அப்ப பாருடா, ஒரு புது கவிஞர் சொன்னார், இடையழகு மயக்கம் தந்தது, இசை அழகு மொழியில் வந்தது, நடையழகு நடனமானது, நாளழகும் என்னை வென்றது. அது எங்க இருக்குன்னா நம்ம பெரியாழ்வார் பாசுரம். உன்னுடைய நடையே ஒரு நடனம், உன் பேச்சே ஒரு இசை, உன்னுடைய சலங்கை ஒலியே ஒரு பக்கவாத்தியம், உன் உந்தி தாமரையே உனக்கு ஆபரணம், எல்லாவற்றையும் காட்டிக்கொண்டு ஓடி வந்து பால் குடிக்கவா என்று அழைப்பதுதான் பத்தாவது பாசுரம். ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பற்பநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தை ஆடி ஓடி ஓடி போய்விடாதே உத்தமானி முலையுணாயே. நம்ம திருமழிசைப்பிரானுடைய திருச்சந்த விருத்தம் எல்லாம் சேவிப்போம் பாருங்க சந்தத்தோட.
இந்த பாட்டை அப்படி சேவிச்சா கிருஷ்ணனுடைய நடை அழகா அப்படியே பாட்டுல ரசிக்கலாம். கவிதை நடையிலேயே கண்ணன் நடைய வச்சிருக்கார் பெரியாழ்வார். ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பற்பநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய்விடாதே உத்தமானி முலையுணாயே. ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பற்பநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலையுணாயே. இப்போ பெரியாழ்வார் யசோதை கண்ணனை அழைக்கிறாள். ஓட ஓட ஓடனா கிருஷ்ணன் ஓடுகிறானா. எப்படி ஓட ஓட? ஒரு தடவை ஓட சொன்னா போதுமே, அது என்ன ரெண்டு ஓடனா பதறி அடிச்சுன்னு ஓடுவானா. பெரியாழ்வார் யசோதை வா அப்படின்னு கூப்பிட்டுட்டா அந்த தாயை நோக்கி ஓட ஓட விரைந்து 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 கண்ணன் ஓடி வருவான். அப்படி நீ ஓட ஓட பதறிக்கொண்டு என்னை நோக்கி ஓடி வருகிறாயே, அவ்வாறு நீ ஓடி வரும்போது கிண்கிணிகள், கிண்கிணினா சதங்கைன்னு அர்த்தம். திருவடியிலே சலங்கை அணிந்திருக்கிறாய். கிண்கிணிகள் ரெண்டு திருவடியிலும் அணிந்திருக்கக்கூடிய சலங்கையானது ஒலிக்கும் ஓசை, ஜல் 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 என்று அவை ஒலிக்கும், அவை சப்தம் செய்யக்கூடிய ஓசை. அந்த சலங்கையின் ஓசை என்பது பாணியாலே, இந்த இடத்துல பாணினா இசைன்னு அர்த்தம். அந்த சலங்கையினுடைய ஓசையே பாணியாலே பாணி இசையாக மாறிவிட்டது. பொதுவாக ஒருத்தர் பாட்டு பாடணும்னா பக்கவாத்தியம் வேணும், ஸ்ருதி இருக்கா, வயலின் இருக்கா, மிருதங்கம் இருக்கா, இதெல்லாம் கேட்பா இல்லையா, ஹார்மோனிய பெட்டி இருக்கா, இதெல்லாம் கேட்பா. கிருஷ்ணன் பாட்டு பாடணும்னா ஒண்ணும் வேண்டாம், தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்னன்னு ஏற்கனவே நம்ம பெரியாழ்வார் பாடினது போல ஓட ஓட அவன் சும்மா நடந்து வந்தான்னா போறோம். திருவணியில திருவடியில ஜல் ஜல் கிண்கிணி நிறைய அணிஞ்சிட்டு இருக்கான். அந்த கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை, அந்த கிண்கிணிகள் நன்றாக ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒலி, அதுவே பாணியாலே இசையாக ஆயிடுத்து. இப்ப கிருஷ்ணன் பார்த்தானா, ஆஹா இப்ப சலங்கை இசை வந்துருத்து, பக்கவாத்தியம் வந்துருத்து, பக்கவாத்தியம் வாசிச்சாச்சுன்னா அடுத்து பாட்டு பாடணுமே, என்ன பண்ணலாம், பாடி பாடி வருகின்றாயை. அடுத்து பாருங்க, பாடி பாடினா ஒரு தடவை பாடுறான்னு அர்த்தம். பாடி பாடி அப்படின்னா மீண்டும் மீண்டும் பாடுறானா, நிறுத்தாம பாடுறானா, நிரந்தரமா பாடுறானா. என்ன பாட்டுனா அம்மா அம்மா என்று அழைத்து கொண்டுதான் வருகிறான். அந்த அம்மாங்கிறத நிறுத்தாம அழைக்கிறான், மீண்டும் மீண்டும் அழைக்கிறான். அதான் பாடி பாடி. அது ஏன் பாடின்னு சொல்லணும், வாயால தானே கூப்பிடுறான்னா. நாமெல்லாம் பாடினாலே ஒப்பிக்கிறாப்புல இருக்கும். கிருஷ்ணன் சாதாரணமா அம்மான்னு கூப்பிட்டாலே பாட்டு பாடுறாப்புல இருக்கு. அப்ப என் காதில் அந்த இனிமையான ஓசை கேட்கணும்டா அம்மான்னு கூப்பிட்டுண்டு. அதுவும் நம்ம ஆச்சாரியர்கள் ரசிச்சு சொல்லுவா, யசோதைய கிருஷ்ணன் ரொம்ப செல்லமா எச்சோ எச்சோ அப்படின்னு கூப்பிடுவானாம். ஏதோ அந்த குழந்தைக்கு அவ்வளவுதான் பேச தெரியும், மழலை சொல்லால கூப்பிடுறேன்னு. ஆனா யசோதை வந்து ஏன்டா அம்மாவை போய் பேர் சொல்லி கூப்பிடுறியேன்னு அப்படி கோச்சிக்க மாட்டாளாம். என் பேரை என் குழந்தை அவ்வளவு அழகா சொல்றான், எச்சோ எச்சோன்னு கூப்பிடுறானே அப்படின்னு மகிழ்வாளாம். அதுவே பாட்டு இல்லையா? குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதனால பாடி பாடி என் பேரை அழைத்து கொண்டு அதையே பாட்டாக பாடிக்கொண்டு பக்கவாத்தியத்துக்கு ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே, பாட்டுக்கு பாடி பாடி வருகின்றாயை, என்னை நோக்கி நடந்து வரும்போது அம்மா அம்மா அம்மான்னு கூட்டுன்னு ஓடி வரியே, அந்த நிரந்தரமான பாட்டு, நிறுத்தாமல் பாடக்கூடிய பாட்டு, அந்த பாடிக்கொண்டு வருகின்றாயை பற்பநாபன் என்று இருந்தேன். உன்னை பார்க்கும்போது என்னன்னு புரிஞ்சுன்னு தெரியுமா? பற்பநாபன், பத்மநாபன்கிற சம்ஸ்கிருத பேர் தான் தமிழ்ல பற்பநாபன் ஆயிருக்கு. பற்பநாபன் என்று இருந்தேன்னா என்று கருதி இருந்தேன். ஆஹா, பத்மநாபன் நம்மை நோக்கி ஓடி வரானே, ஏன்னா இவனுக்கு ஏதாவது ஒரு ஆபரணம் வேணுமே, திருமேனிக்கு எதிராக ஆபரணம் அப்படின்னு பார்த்தா அதான் உந்தி தாமரை இருக்கே. அவன் எப்பேற்பட்டவன்? தன்னுடைய உந்தி தாமரையில் பிரம்மாவையே படைத்தவன். பத்மம் என்றால் தாமரை, நாபம் நாபி என்றால் தொப்புள் உந்தின்னு அர்த்தம். பத்மநாபன்னா நாபி என்னும் தொப்புள்ள பத்மம் தாமரையை உண்டாக்கி அதில் பிரம்மாவை படைத்தவன், அவனுக்கு பத்மநாபன்னு பேரு. அதான் தமிழ்ல பற்பநாபன். பற்பநாபன் என்று இருந்தேன். உன்னை பார்க்கும்போது பத்மநாபன் நினைச்சுட்டேன்டா, ஏன்னா உனக்கு தனியா வேற ஆபரணமே சாத்த வேண்டாம், அந்த உந்தி தாமரை அதுவே திருமேனிக்கு ஆபரணம். ஏன்னா இது கொஞ்சம் கலைக்கண்ணோட ரசிச்சு பாருங்க. கருநீல வண்ணத்துல பெருமாள், அவரோட திருமேனியிலேருந்து அப்படி ஒரு அழகான உந்தி தாமரை ஒரு சிவப்பு வண்ணத்துல, ஒரு இளஞ்சிவப்பு வண்ணத்துல வருது, பிங்க் கலர்ல. கான்ட்ராஸ்ட் பார்க்கும்போது, அந்த பரபாகத்தை ரசிக்கும் போது இதற்கு மேல் இவருக்கு இன்னொரு ஆபரணமே தேவையில்லையே என்று தோன்றுகிறது. அப்படிப்பட்ட பற்பநாபன் என்று இருந்தேன். சரி, பக்கவாத்தியம் வாசிச்சாச்சு, பாட்டு பாடியாச்சு, அடுத்து என்ன பண்ணணும்? நாட்டியம் ஆடணும். கிருஷ்ணன் பார்த்தான், பக்கவாத்தியமும் நான் தான் வாசிப்பேன், பாட்டும் நான் தான் பாடுவேன், ஆட்டமும் நான் தான் ஆடுவேன். கிருஷ்ணன் எப்போதுமே ஒன் மேன் ஷோ தான், எல்லாமே அவனே பண்ணிடுவான். இப்ப நாட்டியம் எப்படி ஆடுவதுன்னா ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி. அவன் தனியா டான்ஸ் எல்லாம் ஆட வேண்டாமா, ஆடி அசைந்து ஆடி அசைந்து கிருஷ்ணன் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடி ஆடி வரான் பாருங்க, அதுவே ஒரு கூத்து நடனமாக ஆயிடுதான். அதான் ஆடி ஆடி மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். ஆடி ஆடினா ஆடிக்கொண்டே வருகிறான். எப்படி ஏதாவது நாட்டியம் ஆடினானா பரதநாட்டியம் அது போன்ற நாட்டியமானா, இங்க ஆடி ஆடிங்கிறது அது இல்ல, அசைந்து அசைந்திட்டு, வலப்புறம் அசைந்து இடப்புறம் அசைந்து வலப்புறம் அசைந்து இடப்புறம் அசைந்து, அது ரெண்டு தடவை அசைந்து அசைந்துட்டுன்னு இருக்கார் பாருங்க. ஏன்னா ஒரு தடவை அசைந்துன்னு சொல்லிட்டா இப்படி அசைஞ்சா அப்படி அசைஞ்சா அப்புறம் நேரா போயிட்டான்னு அர்த்தம்.
அசைந்து அசைந்துட்டுன்னா இப்படி அசையறான், இப்படி அசையறான், இப்படி அசையறான், இப்படி அசையறான், மாறி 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 அசைந்து கொண்டே இருக்கிறான்னு அர்த்தம். இந்த பாட்டுல சுவையே என்னன்னா எல்லாமே ரெண்டு தடவை பயன்படுத்தி இருப்பார் பெரியாழ்வார். ஓட ஓட ஓடி வந்து கொண்டே இருக்கிறான், பாடி பாடி தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறான், ஆடி ஆடி அசைந்து அசைந்துட்டு அசைந்து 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 நடந்து வரான். அது பார்த்தா எப்படி இருக்கான்? அதனுக்கு ஏற்ற கூத்தை ஆடி, அதனுக்குன்னா அந்த பாட்டுக்குன்னு அர்த்தம். இந்த சலங்கை ஒலியின் இசை, இவன் அம்மான்னு அழைத்த அந்த பாட்டு, அதனுக்கு ஏற்ற நாட்டியம்ங்கிறது பாட்டுக்கு ஏற்றபடி ஆடணும் இல்லையா, அதற்கு ஏற்ற அந்த பாட்டுக்கு ஏற்றபடி கூத்தையாடி, கூத்துனா நாட்டியம்னு அர்த்தம். கூத்தையாடி அதான் நடை அழகு நடனமானது, இசை அழகு மொழியில் வந்தது. அப்போ அந்த பாட்டாக அம்மான்னு கூப்பிட்டுட்டு பக்கவாத்தியமா சலங்கை ஒலிக்க ஆடி அசைஞ்சு வருவதோ அதனுக்கேற்ற கூத்தை ஆடி, அதற்கு பொருத்தமான நாட்டியமாக அப்படி ஆடி அசைஞ்சு ஓடி வரணும்டா கிருஷ்ணா, வந்து என்கிட்ட தாய்ப்பால் பருகணும்னா. வந்த கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், அப்படியே அபவுட் டர்ன் திரும்பி பெரியாழ்வார் யசோதையை விட்டு விலகி ஓட ஆரம்பிச்சுட்டானா. ஓடி ஓடி போய் விடாதே. இப்ப பாருங்க பாட்டை மாத்திட்டா. இது வரைக்கும் நன்னாதான் வந்துட்டு இருந்தான் கிருஷ்ணன், திடீர்னு திரும்பிட்டான். ஓடி ஓடி போய் விடாதே, என்னடா இது ஓடி போயிடுறியே, அதுவும் வெறுமனை ஓடி இல்ல, ஓடி ஓடி நான் நிரந்தரமா உன்னை விட்டு போப் போறேன் அப்படின்னு கோச்சின் போறது போல ஓடி ஓடி போகிறான். போகாத, ஓடி ஓடி போய்விடாதேன்னு கூப்பிட்டா. கிருஷ்ணன் சொன்னா, நீ சொன்னபடிதானே நடந்து வந்தேன், என்னை எதுக்கு பத்மநாபன்னு கூப்பிட்ட, அதனாலதான் ஓடி கோச்சின்னு போறேன்னா. ஏன்பா பத்மநாபன்னு கூப்பிட்டது ஒரு தப்பா? இது மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். பத்மநாபன்னு கூப்பிட்டது தப்பா? பத்மநாபன்கிறது ஒண்ணு தப்பான பேர் இல்லையே, அது சொன்னா கோச்சின் போவியான்னு பெரியாழ்வார் யசோதை கேட்டாளாம். அதுக்கு குட்டி கண்ணன் பதில் சொல்றானா, இல்ல நான் உன் குழந்தையா தானே வந்திருக்கேன், நீ என்ன மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா அப்படின்னு செல்ல பேர் சொல்லி தானே கூப்பிடணும். இதை விடு, எனக்கு இன்னும் எவ்வளவு செல்ல பேர் நீ வச்சிருக்க, குட்டன் அப்படின்னு பேர் வச்சிருக்க, அது எவ்வளவு அழகான பேரு, இப்படியெல்லாம் செல்ல பெயர்கள் பல இருக்க, இந்த பேரெல்லாம் விட்டுட்டு நான் என்னமோ பரம்பொருள் நான்முகனை நாராயணன் படைத்தான், பெருசா பிரளய காலத்துல உந்தி தாமரையை உண்டாக்கி அதுல நான்முகனை படைத்தவன், இந்த பேரெல்லாம் சொல்லி நான் உன்னை கூப்பிட சொன்னேன்னா எதுக்கு பத்மநாபன்னு சொன்னேன் அப்படின்னு மிரட்டினான் கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஓ அதை தப்பா புரிஞ்சுனுட்டியா, நீ ரொம்ப பெரியவன்னு சொல்றதுக்காக நான் உன்னை பத்மநாபன்னு கூப்பிடலடா, ரொம்ப எளியவன்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேன். பத்மநாபன் எப்படி எளியவனாகும் அப்படின்னு கேட்டான் கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, இல்லடா, இந்த பத்மநாபன்னு உந்தி தாமரையில பிரம்மாவை படைச்ச, அந்த உந்தி தாமரையில் படைக்கப்பட்ட பிரம்மா மூலமாகத்தானே உன் வயிற்றில் இருந்த உயிர்களான எங்களுக்கெல்லாம் நீ பிறவி கொடுத்தாய். அதாவது பிரளய காலத்துல பெருமாள் என்ன பண்றார், உலகத்தெல்லாம் உயிர்களை எல்லாம் விழுங்கி வயத்துக்குள்ள வச்சுட்டு இருக்கார். வயத்துக்குள்ள வச்சுட்டு இருக்கிறத எப்படி ரிலீஸ் பண்றாருன்னா உந்தி தாமரை பிரம்மா மூலமாக ரிலீஸ் பண்ணி நமக்கு பிறவி கொடுக்கிறார். அதனால நீ எப்படிப்பட்டவன்னா எங்களையெல்லாம் உன் கருவில் சுமந்து உந்தி தாமரை மூலம் வெளியிட்டவன். அந்த தொப்புள் கொடி உறவு நமக்குள்ள இருக்கும் இல்லையோ, அப்ப அந்த தாமரைங்கிறத உன் பெருமையை சொல்லும் தாமரைன்னு சொல்லல, தொப்புள் கொடி உறவை காட்டும் தாமரைன்னு சொன்னேன். அந்த தொப்புள் கொடி உறவு என்பது இருப்பதால் தான் எங்களை தேடி நீ ஓடி வர. ஒரு அம்மாங்கிறவ குழந்தைய பெத்துட்டான்னா குழந்தை எங்க போனாலும் தேடின்னு ஓடி வருவா இல்லையா? அது போலதான் உன் உந்தி தாமரை மூலம் எங்களெல்லாம் நீ உருவாக்கிட்ட. ஆனா பெற்ற மனசு எப்படினாலும் கேட்காது இல்லையா? அதனாலதான் எங்களை தேடி ஓடி வர. அந்த எளிமையை காட்டத்தாண்டா பத்மநாபான்னு சொன்னேன். அப்படியே வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுறார். ஏன்னா கிருஷ்ணன் இங்க எளிமையா கலந்து பழகணும்னு நினைச்சுன்னு வந்திருக்கான். அவனை போய் நீ ரொம்ப பெரியவன்னு சொன்னா கோச்சுன்றுவானா. ஏய் கிருஷ்ணா இங்க வாடா என் நண்பா அப்படின்னு உரிமையோட. அதுக்காக பகவானை ஏச்சு பேச்சு பேசணும்னு அர்த்தம் இல்ல. ஒரு சிலர் கிருஷ்ணன் வந்தான் அப்படின்னு சொன்னாலே கோச்சுன்றா, கமெண்ட்ல எல்லாம் வந்து நம்மளை திட்டுறா, கிருஷ்ணர் வந்தார்னு சொல்லணும், ஏன் கிருஷ்ணன் வந்தான்னு சொல்றேன்னு. அது அப்படி இல்லை, அதெல்லாம் ஆழ்வார்கள் ஒரு உரிமையோடு பகவானை கொண்டாடி இருக்கா. அதனால இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். அது என்ன பத்மநாபன்னு சொல்றது, என்ன கோச்சுன்ட்டேன் நானா? இது அந்த பத்மநாபன் இல்ல, உலகத்தை படைத்தவன்கிற அர்த்தத்துல சொல்லல, வயத்துல சுமந்தவன், அதனால மனசு கேட்காம எங்களை நோக்கி ஓடி வந்தவன்னு சொல்றேன். ஓடி ஓடி போய்விடாதே உத்தமா, உத்தமா புருஷோத்தமாங்கிறானாம். அதாவது என்ன அர்த்தம்னா, புருஷன்னா எல்லோருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பவன் அர்த்தம். புருஷ உத்தமன்னா எல்லாத்தையும் கொடுக்கறது மட்டும் இல்ல, தன்னையே கொடுப்பவன் அர்த்தம். அப்போ புருஷன்னா மத்த பொருளை தானம் பண்றவன், புருஷோத்தமன்னா தன்னையே தானமாக கொடுப்பவன். அப்படிப்பட்டவனே உன்னையே எனக்கு கொடு, ஓடி ஓடி போய்விடாதே. ஏதோ பத்மநாபன்னு சொன்னேன்ட்டு ஓடி போகாத. உத்தமா புருஷோத்தமா, உத்துனா கிரேட், உத்தமானா கிரேட்டஸ்ட், கிரேட்டஸ்ட் புருஷா, நீ தாண்டா தி கிரேட்டஸ்ட். ஏன்னா தானம் பண்றவா மத்ததெல்லாம் கொடுப்பா, உன்னையே கொடுன்னா கொடுப்பாளா? நீ உன்னையே கொடுத்துடுறியே. உத்தமா நீ முலையுணாயே, வந்து தாய்ப்பால் குடின்னு அழைக்க நம் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணும்படியாக அப்படியே மானசீகமா மனசுல நினைச்சுப்போம். நாமும் இந்த ஒரு நொடி தாயாரதுல எந்த தப்பும் இல்லை. அப்படியே தாயாக நாம் மாறினோம்னா குட்டி கண்ணன் மடியில வந்து உட்கார்ந்து ஆசை தீர அந்த தாய்ப்பாலை குடித்து கண்ணனும் ஆனந்தப்பட்டு நம்மையும் ஆனந்தப்படுத்துகிறான் என்பதோடு இந்த பதிகத்தின் கருத்து பூர்த்தியாகிறது. ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசை நசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தை ஆடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலையுணாயே. கிருஷ்ணா, என்னை நோக்கி நீ ஓடி வர ஓடி வர உன் திருவடியில உள்ள சதங்கைகள்லாம் ஒலிக்க அதுவே ஒரு இசைக்கருவியாக மாற, அதற்கேற்றபடி அம்மா அம்மா என்று நீ அழைக்க அதுவே ஒரு பாட்டாக மாற, உன்னை பத்மநாபன் உந்தி தாமரை கொண்டவன் என்று ரசித்து அந்த உந்தி தாமரையே உனக்கு ஒரு ஆபரணம்னு கருதி நான் மகிழ்கிறேன். நீ ஆடி அசைந்து என்னை நோக்கி வருவதை பார்த்தால் அதுவே ஒரு நாட்டியமாக இருக்கிறது. என்னை விட்டு ஓடி போகாதே ஏ உத்தமா, வந்து தாய்ப்பாலை அருந்து என்பது பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். O Krishna, as you run towards me, your anklet sound as if musical instruments are ringing.
O Krishna, when you call me mom, it appears as if you are singing a song. Your navel lotus itself appears as an ornament to your divine body. As you walk towards me, your beautiful walk itself appears as a dance to the music of your anklets and the song which you are singing. O Krishna, don't run away from me. O Uttama, the greatest one, please come and drink your mother's milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், இந்த பாலூட்டும் அனுபவம் நமக்கெல்லாம் கிடைச்சது, இதை அனுபவிச்சவாளுக்கெல்லாம் ஒரு பலனும் சொல்ல போகிறார் பெரியாழ்வார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஓட ஓட கிங்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயே பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலையுனாயே. ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமானி முலையுனாயே.